டிடிவி தினகரனின் பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூரில் பாலின சமத்துவம் வலியுறுத்தி பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற மாரத்தான் போட்டி நடைபெற்றது வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு டிடிவி தினகரன் பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார் பின்னர் செய்தியாளர்களிடம் அவர்களின் முயற்சியால் அதுக்கு வந்து மாணவ செல்வங்களுக்கு பரிசீலனை கொடுக்கிறது உங்களை எல்லாம் சந்திக்கிறோம் சொல்லுங்க கேளுங்க நீங்க தான் கேட்கிறோம் வேற ஏதாவது செய்திகள் பார்க்கலன்னு சொன்னாரு அவரு சினிமா நடிகர் தானே அவர் ஏன் சினிமா செய்திகளை பார்க்கலன்னு சினிமாவை அவரு குறைத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா அவங்க பேரறிஞரா தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதே அம்மா அவர்கள்லாம் சினிமா துறையிலேருந்து வந்த உதயநிதி ஸ்டாலின் சினிமா நடிச்சிருக்கிற கதை இப்பதான தேர்தலுக்கு அப்புறம் தான் அவர் நடிக்கல நினைக்கிறேன் அதனால சினிமா செய்திகளும் மக்கள் விரும்பி பார்க்கின்ற செய்திகள் அதே நேரத்தில் அவர் சொல்வது போல தமிழ்நாடு ஜனநாயக பணி தேர்தல் நடந்து அதன் மூலம் முதலமைச்சரானவர் தான் இங்க முதலமைச்சராக இருக்காரு அதே நேரத்தில் முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றாமல் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வருவதும் மருந்து தக்க விஷயம் அதையும் நான் உங்கள் மூலம் அவருக்கு தெரிய துறை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு சொல்ல விரும்புகிறேன் தொலைக்காட்சிகள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தொலைக்காட்சியில வரைக்கும் திரு சீமான் அவர்கள் டிஜிபிட்டு செய்திகள் பார்த்தோம் சரி காவல்துறை தமிழ்நாட்டின் உயர் அதிகாரி டிஜிபி அவரும் அரசாங்கமும் அதில் எத மாதிரி செயல்படுறாங்கன்னு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேரணுங்கிற நிலைப்பாடுதான் உண்மையான உமாவின் ஆட்சி வரணும் நினைக்கிறவங்க எடப்பாடி மாதிரி ஒரு சில சுயநலவாதிகள் பதவி வேறுபடி தலைமையர்கள் பணத்தை கொள்ள இருக்கிறவங்க வேற ஏதோ பக்தர்கள் அண்ணா எனக்கு வருகின்ற தகவல்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அம்மாவின் கட்சியில் இருக்கிறவங்க ரெட்டை காட்டி இனி பழனிச்சாமி தங்களை ஏமாற்ற முடியாது ரெட்டை இலை நாளுக்கு நாலர் மேனையும் பொழுது நிறுவனமாக பலவீனம் ஆயிட்டிருக்கு அதனால அதை எல்லாம் சரி செய்து மீண்டும் அம்மாவின் ஆட்சி வரணும்னா திமுகவிற்கு பிடிபாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் திமுக வெற்றிக்கு மறைமுகமாக உதவி செய்பவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்று முயற்சி செய்வதாக தகவல்கள் வருகிறேன் தகவல்கள் வந்து அது ஒரு நல்ல செய்தியாக தான் நான் பார்க்கிறேன் பொறுத்திருந்து பார்ப்போம் நாங்க அம்பா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கு வலுவான கூட்டணி தீயசக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த முறை இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு முதல் முறையாக கூட்டணி ஆட்சி மக்கள் ஆட்சியை கொண்டு வருவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்பது ஏற்கனவே கட்சிகள் கட்சிகள் இன்னும் புதிய வர இருக்கிறார்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் எங்களோடு கைகோர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இந்நிகழ்வில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவமும் நடந்தது டி டிவி தினகரன் பேசிக் கொண்டிருந்த போது பரிசு வாங்க காத்திருந்த மாணவர்களில் ஒரு தரப்பினர் கடவுளே அஜித்தே என கோஷங்களை எழுப்பினர் இதனால் அதிர்ச்சியடைந்த டிடிவி தினகரன் தனது பேச்சை நிறுத்தி நிர்வாகிகள் மூலம் என்ன நடக்கிறது என்பதை விசாரித்தார் பின்னர் மாணவர்கள் அமைதியடைந்த பிறகு அவர் தனது பேச்சை தொடர்ந்தார்